நேயர்களே, 2025ஆம் ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட் இன்று தாக்கல் செய்யப்பட உள்ள நிலையில் தொழில் முனைவோர் எதிர்பார்ப்பு என்னவாக உள்ளது என்பது தொடர்பாக இந்திய தொழில் முனைவோர் கூட்டமைப்பின் உறுப்பினர் சாரியுடன் நமது செய்தியாளர் ஜெயலானி நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
2025ஆம் ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட் இன்று காலை 11 மணி அளவில் தாக்கல் செய்யப்பட உள்ளது. இது தொடர்பான எதிர்பார்ப்பு என்பது இந்தியா முழுவதும் எழுந்திருக்கக்கூடிய நிலையில் தற்போது இது தொடர்பாக விளக்குவதற்காக சிஐஐயின் மெம்பர் மிஸ்டர் சாரி நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். வணக்கம் சார். இன்று தாக்கல் செய்யக்கூடிய இந்த பட்ஜெட்ல எந்த மாதிரியான எதிர்பார்ப்பு ஒரு தொழில் முனைவோர் உங்கள்கிட்ட இருக்கு?
எம்எஸ்எம்இஸ்க்கு நிறைய க்ரோத் வரும்னு சப்போர்ட் இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். அந்த எம்எஸ்எம்இ சப்போர்ட்ஸ் என்னென்ன மாதிரி ஏரியாஸில் இருக்கணும்னா நாலு ஏரியாவில் எதிர்பார்க்குறோம். ஒன்று வந்து ஜிஎஸ்டி ரிஃபார்ம்ஸ் எதிர்பார்க்குறோம். இன்னொன்று எக்ஸ்போர்ட் பெனிஃபிட்ஸுக்கு எதிர்பார்க்குறோம். மூணாவது இன்கம் டேக்ஸுக்கு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி பர்சனல் இன்கம் டேக்ஸ்லேயும் ரிஃபார்ம்ஸ் வரும்னு எதிர்பார்க்குறோம். இப்போது ஜிஎஸ்டி எடுத்தீங்கன்னா ஜிஎஸ்டியில் பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸோ எலக்ட்ரிசிட்டியோ இல்லைன்னா கேஸோ இது எல்லாத்தையும் ஜிஎஸ்டி ரெஜிம்குள்ளே கொண்டு வந்தாங்கன்னா இதுக்கு வந்து எம்எஸ்எம்இஸ் வந்து இன்புட் டேக்ஸ் கிரெடிட் எடுக்க முடியும். ஸோ இன்புட் டேக்ஸ் கிரெடிட் எடுத்தாங்கன்னா அதுக்கு மேனுஃபேக்சரிங் காஸ்ட் கம்மியாகும் எம்எஸ்எம்இஸ்க்கு. ஸோ மேனுஃபேக்சரிங் காஸ்ட் கம்மியாகும் போது the selling price can also be lower. அப்போது வந்து it will benefit both the public and the MSMEs. இது ஒன்று. ரெண்டாவது ஜிஎஸ்டியில் ஸ்லாப்ஸை கம்மி பண்ணி ரிஃபார்ம்ஸ் கொண்டு வருவாங்க அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இது நாளைக்கே நடக்குமா இல்லை ஓவர் the year நடக்குமாங்கிறது தெரியல. பட் இந்த எதிர்பார்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கஸ்டம்ஸ் டியூட்டி ரா மெட்டீரியல்ஸ்க்கு வேணுங்கிறத கம்மி பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்ப்பு இருக்குது. அது பண்ணுறதுனால என்ன ஆகும், இப்போ நமக்கும் மற்ற கண்ட்ரீஸ்க்கும் பார்த்தீங்கன்னா ரா மெட்டீரியல் காஸ்ட் டிஃப்ரென்ஸ் இருக்கிறதுனால நம்மளோட சேலபிலிட்டி கம்மியாக இருக்குது. ஸோ கஸ்டம்ஸ் டியூட்டி அங்கே கம்மி பண்ணி பண்ணாங்கன்னா அதுவும் ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். எக்ஸ்போர்ட்ஸ் நிறைய க்ரோத் ஆகலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம 30% of the Indian manufacturing comes from MSME. நம்ம தான் லார்ஜஸ்ட் எம்ப்ளாயர்ஸ் இந்த கண்ட்ரி. ஸோ அப்படி பார்க்கும்போது எம்எஸ்எம்இஸ்க்கு இந்த சலுகைகள்லாம் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி இன்கம் டேக்ஸ் ஸ்லாபை இப்போ வந்து மற்ற ஸ்டார்ட் அப்ஸுக்கு 15%-உம் மற்றவங்களுக்கு 25%-உம் இருக்கிறது, கார்பரேட்ஸ் இருக்கிற மாதிரி இல்லாமல் எம்எஸ்எம்இஸ்க்கு வந்து if that is brought down to 15% அதுவும் ஒரு பெனிஃபிட் இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இதை தவிர பர்சனல் இன்கம் டேக்ஸ் எடுத்தீங்கன்னா பேங்க்ல டெபாசிட்ஸ் வர்றதில்லை, அதனால் பேங்க்ல லோன் கொடுக்கறதுக்கு பைசா இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னத்தினால ஒரு காரணமாகலாம்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் போட்டாங்கன்னா அதில் வந்து பெனிஃபிட்ஸும் பெட்டராக இருக்குது, இன்கம் டேக்ஸும் லோவராக இருக்குது. வேறஸ் நீங்கள் டெபாசிட்டாக பண்ணீங்கன்னா, பேங்க்கில் ஃபிக்ஸட் டெபாசிட்டாக போட்டிங்கன்னா அதுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து உங்களுக்கு ஸ்லாபுக்கு தகுந்த மாதிரி 33% வரைக்கும் போகுது. ஸோ அப்படி வரும்போது என்ன ஆகுது, மக்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் போடலான்னு எதிர்பார்க்குறாங்க. பட் சீனியர் சிட்டிசன்ஸோ கொஞ்சம் ரிஸ்க் எடுக்க விரும்பாதவங்களோ டெபாசிட்ஸில் போடுவாங்க. இன்கம் டேக்ஸ் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்ஸ்க்கு கம்மியாக இருந்துச்சுன்னா இதெல்லாம் எதிர்பார்ப்பு இருக்குது.
வந்து இந்த சிறு தொழில் நிறுவனங்கள் வந்து கடும் பின்னடைவுகளை சந்திச்சது இப்போ தற்போது மீண்டு வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரியான சூழல்கள்ல இந்த லோன் பெறுறதுல இந்த மாதிரியான விதங்கள்ல மாற்றம் வேண்டும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறீங்களா?
இந்த சிஜிடிஎம்எஸ்சி ஸ்கீம் நல்ல ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. 5 கோடி ரூபாய் வரைக்கும் கொலாட்ரல் இல்லாமல் கொடுக்கலான்னு. அது வந்து இம்ப்ளிமெண்டேஷன் கொஞ்சம் சேலஞ்சஸ் இருக்குது. எல்லா பேங்க்கும் ரொம்ப முன் வந்து அவங்களே இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதில்ல. ஸோ அது வந்து பண்ணாங்கன்னா அதுவும் பெட்டராக இருக்கும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கத்தான் செய்யுது. இது வந்து இன்ட்ரெஸ்ட் சப்வென்ஷனும் கொஞ்சம் ஜாஸ்தி இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
நாம் கேட்டோம். அதாவது இந்த பட்ஜெட் என்பது தொழில் முனைவோர்கள் மத்தியிலும் கடும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் ஜிஎஸ்டி அதே போன்று தனிநபர் வருமானம் உள்ளிட்டவைகளை மேம்படுத்துவதற்கான முக்கிய பட்ஜெட்டாக இருக்கிறது. இதில் ஜிஎஸ்டி உள்ளிட்டவற்றில் அந்த வரி விதிப்பில் மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்பதே தொழிலதிபர்களின் எண்ணமாக இருக்கிறது. Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பத்மநாபனுடன் செய்தியாளர் முகமது ஜெயிலானி.
ஜெயலானி, நேர்காணல் மூலமாக அந்த தகவலை பெற்றமைக்கு நன்றி ஜெயலானி.